தீபாவளி அன்று மறக்காமல் இதை வாங்கி விடுங்கள். தீபாவளி அன்று ஒரு சிறிய மண்பானையை வீட்டிற்கு வாங்கி வருவது மிகச் சிறப்பு. என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? அந்த மண்பானையை நன்கு கழுவி துடைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அதில் கல்லுப்பு நிரப்பி அதன் மேல் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் மேல் ஒரு மஞ்சள் துண்டு வைத்து மகாலட்சுமி தாயாரை வணங்க வேண்டும். இதனால் பணப்பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கிவிடும். அதிசயம் நடக்கும். இந்த மண்பானை பூஜை அறையில் இருப்பது எப்போதும் சிறப்பு. இந்த நாளில் வீட்டுக்கு தேவைப்படும் மண் விளக்குகள், வேறு மண் பானைகள் வாங்குவதும் மிகவும் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற உலோகப் பொருட்களை வாங்குவது வீட்டிற்கு செல்வத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். பண்டிகை காலத்தில் புதிய பாத்திரங்கள் வாங்குவது வீட்டிற்கு செழிப்பை கொண்டு வரும். தங்கம் வாங்குவதை விட வீட்டிற்கு ஒரு புதிய துடைப்பம் வாங்குவது செல்வம் பெருக உதவும். மகாலட்சுமியை வரவேற்கும் விதமாக வீடுகளில் அன்று தீபம் ஏற்றுவது, வீடுகளை வண்ண கோலமிட்டு அலங்கரிப்பது, லட்சுமி பூஜை செய்வது போன்றவை ஐதீகத்தின்படி செல்வத்தை அதிகரிக்கும். செல்வத்தை பெருக்குவதற்கு அன்று இன்னும் வேறு வழிமுறைகள் என்னவென்று தெரியுமா? தீபாவளி அன்று செய்வதற்கு தீபாவளி அன்று தீபம் ஏற்றி வழிபடுவது மகாலட்சுமியின் அருள் கிடைக்க உதவும். குபேரரே தீபாவளி அன்று தனது வழிபாட்டை துவங்கி பெரும் செல்வத்தை பெற்றார் என்பதால் இந்த நாளில் குபேர பூஜை செய்வதும் செல்வத்தை பெருக்க உதவும். ஆக தீபாவளி அன்று மண்ணாலான பொருட்கள் வாங்குங்கள். மண்பானையாக இருக்கலாம், மண்சட்டியாக இருக்கலாம், மண் விளக்காக இருக்கலாம். வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தையும் செல்வத்தையும் கொண்டு வர தங்கம், வெள்ளி, புதிய பாத்திரம், துடைப்பம் போன்ற பொருட்களை வாங்கலாம். உங்கள் வீட்டில் எழுந்தருள்வதாக ஐதீகம் என்பதால், மகாலட்சுமி அன்று எழுந்தருள்வதாக ஐதீகம் என்பதால் அவரை வரவேற்கும் விதமாக தீபம் ஏற்றி வீட்டை அலங்கரித்து லட்சுமி பூஜை செய்வதன் மூலம் செல்வமும் வளமும் பெருகும்.